நான் உங்க sadagoppan ramesh, former Indian cricketer. Vanakkam சகோ. உங்ககிட்ட பேசுறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன பிளாஷ்பேக். பட் ஆனா சகோ, சில பேர்லாம் என்ன சொல்றாங்க, ஐயோ மஞ்சளை நம்ம ஆடுறதை தவிர்த்தா நல்லா இருக்குமே அப்படி இப்படிலாம் பேசுறாங்க. அதுவே ரொம்ப நெகட்டிவ் மைண்ட் செட் சகோ. எதுக்கு அந்த மாதிரிலாம் நம்ம யோசிக்கணும்? நம்ம டிராஃபி அடிக்கணும்னா எல்லாரையும் தாண்டி தான் போகணும். ஐசிசி டிராஃபின்னு வரும்போது ஆஸ்திரேலியா அற்புதமான டீம் தான். ஆனா இது டிராஃபி எடுக்கக்கூடிய ஆஸ்திரேலியன் டீமான்னு கேட்டீங்கன்னா இல்லன்றது என்னுடைய தாழ்மையான கருத்து. அதே மாதிரி இந்தியா ஆஸ்திரேலியா ஆடாம இருந்தா நல்லா இருக்குமே அப்படிலாம் யோசிக்காதீங்க. யானை வந்தா ஒதுங்கிறது கரெக்டான விஷயம் தான். ஆனா நான் சிங்கமா இருக்கும்போது ஏங்க ஒதுங்கணும்? எகிரி அடிக்கலாம்.
அப்படிதான் இதைத்தாயா நான் முதல்ல இருந்து சொல்லிட்டு இருக்கேன். நமக்கு வந்து வெளில ஆஸ்திரேலியா கிடையாது, மஞ்சள் கிடையாது. அதற்கு காரணம் இந்த மாதிரி வந்திருக்கிற ஆஸ்திரேலியன் டீம் ஒரு டிராஃபி அடிக்கிற சைடு கிடையாது. அப்படின்றதுனால இந்தியாவுக்கு ஆஸ்திரேலியா வந்தா பெட்டர் அப்படின்றத ஆணித்தரமா சொல்லிட்டு இருந்தா. அதுக்கு முக்கியமான காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, தராசு தட்டுல வச்சா சகோ நம்ம மச்சு மச்சு பெட்டர் சைடு சகோ. இருந்தாலும் ஐசிசி டிராஃபின்னு வரும்போது மஞ்சள் ஏதாவது ஒண்ணு பண்ணுவாங்கயா வில்லங்கத்தனமா அப்படின்லாம் எல்லாரும் யோசிச்சாங்க. கரெக்ட் தான், இல்லை நான் சொல்ல. ஐசிசி டிராஃபின்னு வந்தா ஆஸ்திரேலியா வேற லெவல் ஆடி இருக்காங்க. ஆனா இந்த சைடை வச்சு ஒரு அந்த மாதிரி பெர்ஃபார்மன்ஸ் கொடுக்கறது ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம். அதற்கு காரணம் பாத்தீங்கன்னா, பேட்டிங் தரமான ஒரு பேட்டிங், ஆனா போலிங் அடிமட்டத்துக்கு இருக்கு. அப்படின்ற போது ஆஸ்திரேலியா அங்கேயே உள்ள வரும்போது சாம்பியன்ஸ் டிராபிக்கு நாங்க வரோம், முயற்சி பண்றோம் ஏன் அப்படின்னு தான் உள்ள வந்தாங்க. முயற்சி நல்லா பண்ணிருக்காங்க, இல்லைன்னு சொல்ல மாட்டேன். பட் முதல்ல இருந்து இந்த இந்த மேட்ச் முதல்ல இருந்து நம்ம போய் பார்க்கலாம். சகோ என்னன்னு பாத்தீங்கன்னா, முதல்ல டாஸ் வின் பண்ணாங்க ஆஸ்திரேலியா. என்னோட பதிவுல நான் ஒரு விஷயம் சொல்லியிருந்தேன், ஆஸ்திரேலியாவுக்கு தான் இது முக்கியமான டாஸ், இந்தியா கிடையாது. அதுக்கு காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்தியா கிட்ட சேஸ் பண்ணக்கூடிய ஒரு பேட்டிங்கும் இருக்கு, டிஃபெண்ட் பண்ணக்கூடிய ஒரு போலிங்கும் இருக்கு. அப்படின்னால எதுவா இருந்தாலும் ஓகே அப்படின்னு தான் ரோஹித் சர்மா சொல்லுவார்னு தான் நான் சொன்னேன். ஆனா ஆஸ்திரேலியா நீங்க பாத்தீங்கன்னா அவங்களோட பலமே பேட்டிங் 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 அப்படின்ற போது அவங்க சேஸ் பண்ணுவாங்க அப்படிதான் யோசிப்பாங்கன்னு நான் சொன்னேன். ஆனா ஸ்மித் மாறாக என்ன பண்ணிட்டாரு, டாஸ் வின் பண்ணி நாங்க ஃபர்ஸ்ட் பேட்டிங்னு சொன்னார் பாருங்க. அங்கேயே இந்தியாவுக்கு ஒரு பெரிய அட்வான்டேஜ் வந்தாச்சு. சரி, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஆஸ்திரேலியா பேட்டிங் ஆட ஆரம்பிச்சுன்னு நம்ம மைண்டுக்கு வந்தது, ஆர் நம்ம மைண்ட்ல இருந்தது, கண்ணுக்கு தெரிஞ்சது எல்லாம் பாத்தீங்கன்னா அந்த ஹெட்டேக்கு. எப்பா டிராவிஸ் ஹெட் எப்படியாவது அவுட் இருங்கப்பா, எல்லா வாட்டியும் வச்சு வச்சு செய்யறாரு, தெளிய வச்சு தெளிய வச்சு அடிக்கிறாயா, இருந்தாலும் ஒத்த தலைவலியில ரெட்ட தலைவலி அப்படின்னு நம்ம யோசிச்சும் போது முதல் ஓவர்ல ஒரு கேட்சை விட்டாருங்க ஷமி. பக்குன்னு ஆயிடுச்சு. ஏன்னா எல்லா வாட்டியும் பாத்தீங்கன்னா டிராவிஸ் ஹெட் பெருசா ஆகிச்சும் போது ஏதோ ஒரு லக் அவருக்கு ஃபேவரா இருக்கும். ஃபார்ச்சூன் ஃபேவர்ஸ் த பிரேவ் மாதிரி. அதுக்கப்புறம் அவர் வேற லெவல்ல கதற வச்சு அடிச்சிருக்காரு அப்படின்றத நம்ம பாக்குறோம். ஸோ ஷமி கேட்ச் விட்டுன்னு ஆஹா திரும்பவும் முதல்ல இருந்தா அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீலிங் வந்தது. ஆனா பரவாயில்ல, நம்ம பையக்குள்ள வருண் சக்கரவர்த்தி. ஏங்க இந்த சக்கரவர்த்தி கிட்ட யாராவது வாலாட்டம் என்ன பண்ணுவாரு, தலை எடுத்துருவாரு. அதான் இந்த சக்கரவர்த்தி தலையை எடுத்துட்டான். நீங்க பாத்தீங்கன்னா சூப்பர். ஆனா அங்க டிராவிஸ் ஹெட் ஒரு மாதிரி நீங்க பாத்தீங்கன்னா அந்த மேட்சுக்கு முன்னாடி நீங்க பாத்தீங்கன்னா சகோ, அவர் வந்து வந்து டேனியல் வெட்டோரி கிட்ட பேசிட்டு இருக்காரு. அப்ப வருண் சக்கரவர்த்தி பத்தி தான் பேசிட்டு இருக்காருன்னு கிளியரா தெரியுது. அவருக்கு அனிமேட்டட் வெர்ஷன்லாம் பாத்தீங்கன்னா இப்படி போவாரு அப்படி போவாருன்னு. ஸோ அவர் மைண்ட்ல, டிராவிஸோட மைண்ட்ல வருண் சக்கரவர்த்தி ஆல்ரெடி போயாச்சு. இங்கதான் டிராவிஸோட ஒரு சின்ன மிஸ்கால்குலேட் பண்ணிட்டாரா இல்ல ஒரு ஈகோல ஆடிட்டாரான்னு தெரியல. ஏன்னா அவருக்கு பிரச்சனை வருண் சக்கரவர்த்தியா தான் இருக்கும்னு எல்லா பக்கமும் பேசிட்டு இருக்காங்க. அப்படின்ற போது வருண் சக்கரவர்த்தி தம்பிடே நீ வந்து சின்ன பையன் தான் இருந்தாலும் நான் உன்னை சேஃபா ஆடிக்கிறேன், அந்த பக்கம் ஒரு அக்ஷர் வருவான், இல்ல ஜடேஜா வருவான், லெஃப்ட் ஆர்ம் ஸ்பின்னர்ஸ் நிறைய பேர் இருக்காங்க உங்க சைட்ல அப்படின்றதால அந்த ஸ்பின்னர்ஸ்லாம் நான் வெளுத்து வாங்க ட்ரை பண்றேன்னு அவர் அந்த அப்ரோச் எடுத்திருந்தாருன்னா கரெக்டான அப்ரோச். ஆனா நம்ம வலை விரிக்க அந்த வலையில தபால்னு விழுந்தாரு. அடிக்கிறான் பாரு ஒரு ஷாட்டுன்னு தலைக்கு மேல ஆபத்தா போயிடுச்சு வருண் சக்கரவர்த்தியோட போலிங். அந்த இடத்துல ஒரு டெஃபினட்டா டிராவிஸ் கொஞ்சம் பெட்டரா ஆடிருக்கலாம். பட் அடுத்தவங்க எடுக்கிற முடிவு நமக்கு சாதகமா இருக்கும்போது நமக்கு என்னையா பிரச்சனை? ஸோ அந்த முக்கியமான பிரேக் த்ரூவா நம்ம பயபுள்ள வருண் சக்கரவர்த்தி கொடுத்தோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்க லபுஷியனோட விக்கெட் ரொம்ப ரொம்ப குரூஷியலுங்க. அந்த கட்டத்தில் ஸ்மித்தும் லபுஷனும் ஒரு பார்ட்னர்ஷிப்ல டெவலப் பண்றாங்க. லபுஷன் ரெண்டு மூணு ஷாட்லாம் டங்கு டிங்குன்னு அடிச்சாரு. ரவீந்திர ஜடேஜா எகைன் அந்த சூப்பரான ஒரு பிரேக் த்ரூ கொடுத்துருக்காரு. ஆனா ஸ்டீவ் ஸ்மித் இவர் தான் மேட்ச்ல ஏதாவது பண்ணிடுவாரோ நம்ம பயந்தோம். அதற்கு காரணம் பார்த்தீங்கன்னா பழைய குதிரை, அந்த ஓடியில இவங்களாம் கிங்ஸுங்க. என்ன சொன்னாலும் பார்த்தீங்கன்னா முதல்ல நான் நிறைய பதிவுகளை சொல்லிட்டு இருந்தேன். விராட் கோலி ஹண்ட்ரட் அடிச்ச உடனே அந்த ஃபேப் ஃபோர்னு சொல்லக்கூடியவங்க ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஹெல்த்தி காம்படிஷன் இருக்கும், ஒரு ட்ரிகர் கொடுக்கும். பாருங்க, விராட் கோலி அடிச்சிட்டாரு, அடுத்தது ஒவ்வொருத்தரா உள்ள வருவாங்கன்னு சொன்னார். ஜோ ரூட் அடிச்சார் ஒரு நூறு, அதுக்கப்புறம் கேன் வில்லியம்சன் உள்ள வந்துட்டாரு. இந்த மூணு பேரும் அடிச்சுட்டாங்கன்ற போது ஸ்டீவ் ஸ்மித் நர நர நரன்னு பல்ல கடிச்சிட்டு இருப்பாருன்னு சொன்னா அவரும் இன்னைக்கு அடிச்சிட்டாரு. ஆனா ஸ்டீவ் ஸ்மித்துக்கும் கொஞ்சம் லக் இருந்ததுங்க. நீங்க பாத்தீங்கன்னா செம்ம லக்கு. நீங்க மேட்ச் பாத்தீங்கன்னா தெரியல, ஒரு ரன் அவுட், ஈஸியான ரன் அவுட் அங்க மிஸ் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் பால் ஸ்டெம்ப்ல அவரை பேட்ல ஆடி ஸ்டெம்ப்ல பட்டு பால் பெயில் ஓடல, அங்கேயே தெரிஞ்சு போச்சு இன்னைக்கு என்னமோ ஏடாகூடமா இருக்குன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஷமி வந்து ரைட்ல டிராவிஸ் ஹெட்டுக்கு கேட்ச் விட்டது கொஞ்சம் வித்தியாசமா பண்றேன்னு சொல்லிட்டு லெஃப்ட்ல ஸ்மித்துக்கு விட்டாரு. விட்டது பாருங்க, ரெண்டு கேட்ச், ஒன்னு ஹெட்டுக்கு ஒன்னு ஸ்மித்துக்கு. ஷமி கொஞ்சம் உங்க போலிங்ல தயவு செஞ்சு நீங்களே காட்டன் பால் பிடிச்சிருங்க ஷமி, அட்டகாசமான போலிங் பண்றீங்க, ஆனா இந்த கேட்ச்லாம் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு தான் விக்கெட் சேரும். அப்புறம் லபிஷனுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா ஜாஷ் இங்கிலீஷ் அவரும் ஒரு நல்ல பேட்டர், அவரும் வந்தாரு. அவரோட விக்கெட் ஏர்லியா எடுத்துட்டோம். எங்க ஒரு சான்ஸ் ஆஸ்திரேலியா பயங்கரமா டூ நைன்டிக்கு த்ரீ ஹண்ட்ரடுக்கு போறதுக்கான ஒரு வாய்ப்பு எங்க உருவாகிடுச்சுன்னு பாத்தீங்கன்னா Smith and Alex Carey. Alex Carey செம்மையா ஆடினாருங்க. உள்ள வந்து டக்குன்னு அவர் பாத்தீங்கன்னா அந்த ப்ரெஷர்லாம் இல்ல, எடுத்தோன்னு ஓப்பனர் பண்றாரு டமால், இங்க ஒரு ஷாட் அங்க ஒரு shot, over the extra cover எல்லாம் வெளுத்து வாங்கிட்டாரு அலெக்ஸ் கேரி. ஸோ அந்த கட்டத்துல one ninety eight for four அப்படின்னு ஒரு கட்டத்துல இருந்தாங்க. அங்கேருந்து நீங்க பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட இன்னொரு பதினஞ்சு ஓவர் இருக்கு அப்படின்ற போது எப்பா ஒரு இரநூத்தி தொண்ணூறு இவங்க ரெண்டு பேர்ல யாராவது ஒருத்தர் பெரிய இன்னிங்ஸ் ஆனாங்கன்னா டூ நைன்டி போகலாம் அப்படின்ற போதுதான் ஸ்மித்தோட விக்கெட் எடுத்தாரு நம்ம ஷமி. ஆனா இந்த ஆஸ்திரேலியன் கேப்டன்ஸ்லாம் ஒன்று சொல்லி ஆகணுங்க, இந்த பிக் மேட்சஸ் ஐசிசி ட்ராஃபிஸ்லாம் எப்படியாவது ரன் அடிச்சிருவாங்க. அவங்களே உள்ள வந்து ஒரு வேற லெவல் இன்னிங்ஸ் ஆடி கொடுப்பாங்க. ஸ்டீவ் ஸ்மித் நீங்க பண்ணதை பார்த்தோம். அப்புறம் Ricky Ponting time and again ஃபைனல்ஸ்லாம் வேற லெவலில் பேட்டிங் ஆடி இருக்காரு. அதுக்கு முன்னாடி ஸ்டீவா அப்படின்றாலும் இந்த ஆஸ்திரேலியன் கேப்டன்ஸ்லாம் ஏதோ வச்சிருக்காங்க.
ஓகே, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா மேக்ஸ்வெல் வந்தார் சென்றார், அச்சார் ஒரு சிக்ஸ் அப்படின்ற போது அப்பா இன்னைக்கு மேக்ஸ்வெல் டேயா அப்படின்றதுல இரு, இரு, நான் மேக்ஸ்வெல் என்ன பேசுறீங்க, அடுத்தது ஒரு சர்ப்ரைஸ் அப்படின்னு அடுத்த பாலே அவுட் ஆயிட்டார். அது ஒரு முக்கியமான பிரேக் த்ரூ. ஸோ ஓவராலாக பார்த்தீங்கன்னா ஒரு ரெஸ்பெக்டபிள் ஒரு டோட்டல் எடுத்தாங்க. அலெக்ஸ் கேரி அங்கது, அப்புறம் துவார்ஷியஸ் அவர்லாம் ஒரு இருபது அடிச்சாரு. ஓவராலாக டூ சிக்ஸ்டி ஃபோர் அப்படின்றத முடிச்சாங்க. ஆனால் இந்த விக்கெட்டு டூ சிக்ஸ்டி சேஸ் பண்ண முடியும் இந்தியாவாலன்னு அந்த கட்டத்தில் தெரிஞ்சு போச்சு. பெருசெல்லாம் கச்சாம நியூசிலாந்துலாம் திரும்பினா மாதிரிலாம் இந்த விக்கெட் திரும்பல அப்படின்ற போதே ஸ்டீவ் ஸ்மித் தான் அங்கேயே ஒரு மைண்ட் வாஷ் வந்திருக்கும். ஆஹா, நம்ம நியூசிலாந்து அந்த மேட்சை பார்த்து ஏமாந்த முதல்ல பேட்டிங்னு சொன்னோமே, இது போக போக பெட்டர் ஆகுமோ அப்படின்ற ஒரு ஃபீல் நமக்கும் வந்து சகோ. சரி, போலிங் எடுத்தீங்கன்னா mohmmad shami. நீங்க ஒரு இன்ட்ரெஸ்டிங் விஷயம் பார்த்தீங்கன்னா துபாயில வந்து ஸ்பின்னர்ஸ்க்கு சாதகமான விஷயம்னு சொல்லிட்டு இருக்கோம். ஆனா ஷமி அங்க தனியா வேற ட்ராக்ல போலிங் போட்டுட்டு இருக்காரு. இப்போ முதல்ல ஆரம்பமே பார்த்தீங்கன்னா அஞ்சு விக்கெட் அப்படின்ற போது அப்படியே டக்கு டக்கு டக்குன்னு இன்னைக்கு போய் பார்த்தீங்கன்னா முக்கியமான மேட்ச்ல ஒரு மூணு விக்கெட்டு, அதுவும் நாற்பத்தி எட்டு ரன்னுக்கு அப்படின்ற போது ஷமி அவுட் ஸ்டாண்டிங் பவுலராக இருந்திருக்காரு நம்ம இந்தியாவுக்கு. ஏன்னா பும்ரா இல்லை அப்படின்ற போது பும்ரா என்னோட அருமை நண்பன், அவனுக்காக நானும் சேர்த்து போலிங் போடுறேன்னு சொல்லிட்டு பியூட்டிஃபுல்லா போட்டிருக்காரு ஷமி. அதுக்கப்புறம் நீங்க பாத்தீங்கன்னா வருண் சக்கரவர்த்தி ரெண்டு விக்கெட்டு, ரவீந்திர ஜடேஜா நீ கலக்கிட்டாருங்க டூ ஃபார் ஃபார்ட்டி, ரொம்ப இம்பார்ட்டன்டான ஒரு ஸ்பெல் போட்டாரு. Axar Patel one for forty three, Kuldeep Yadav தான் கொஞ்சம் எக்ஸ்பென்சிவ் விக்கெட்டும் எடுக்கல. ஹர்திக் பாண்டியா ஒரு விக்கெட் எடுத்திருக்காரு, ஆனால் எக்ஸ்பென்சிவா இருந்திருக்காரு. பட் ஓவராலாக பார்த்தீங்கன்னா ஆறு போலர் நீங்க வச்சுக்கும் போது ரெண்டு போலர் ரன்னுக்கு போவாங்க, ஒன்றும் பண்ண முடியாது. இன்ஃபேக்ட் எனக்கு ஒரே ஒரு பயம் தான் சகோ, நீங்க நாலு ஸ்பின்னர் ரெண்டு ஃபாஸ்ட் பவுலர்னு போகும்பொழுது அந்த ரெண்டு ஃபாஸ்ட் பவுலர்ல யாராவது ஒரு போலருக்கு ஒரு பிரேக் டவுன் ஆயிடுச்சுன்னா அப்போ ஒரே ஒரு போலர் தான் இருப்பாங்கன்ற பயம் எனக்கு அடிக்கடி வந்துட்டே இருக்கும். அதுதான் என்னோட பயம் சகோ. இப்போ நீங்க ஹர்திக் பாண்டியா செகண்ட் பேட்டிங் ஆடும்போது பாத்தீங்கன்னா ஏதோ ஒரு காலில் ஒரு முட்டியில ஒரு வெளி வந்தது அவருக்கு, அப்புறம் அப்படியே உள்ளேருந்து டமால் டிமில் அடிச்சு முடிச்சுட்டாரு. பட் ஒருவேளை நம்ம ஃபர்ஸ்டிங் பேட்டிங் ஆகி ஹர்திக் பாண்டியாக்கு அந்த மாதிரி ஒரு காயம் ஏற்பட்டு அவரால் என்னால் போலிங் பண்ண முடியாம போயிருந்தா ஷமி மட்டும்தான் ஒரே ஃபாஸ்ட் பவுலரா இருப்பாரு. அதுதான் என்னோட பிக்கஸ்ட் கன்சர்ன். எனிவே ஓகே, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இந்தியாவோட சேஸ், இந்தியாவோட சேஸ் ஆரம்பம் போது நம்ம ஆட்டோமேட்டிக்கா நம்ம மைண்டுக்கு வரக்கூடிய யாருன்னு பாத்தீங்கன்னா கிங் கோலி. கிங் கோலி இந்தியால செஸ்ஸுனா விஸ்வநாதன் ஆனந்த், சேஸுனா விராட் கோலி அப்படின்றத பாக்குறோம். கிட்டத்தட்ட சேசிங்ல எட்டாயிரம் ரன் மேல அடிச்சிருக்காருங்க வெறும் சேசிங்ல. யாரையாவது துரத்தின்னு போய் பிடிக்கணும்னாலே விராட் கோலியை கேட்கலாம் போல இருக்கு, அந்த அளவுக்கு அற்புதமா சேஸ் பண்றாரு சகோ. சரி, முதல்ல யாருன்னு பாத்தீங்கன்னா ரோஹித் சர்மா அண்ட் சுப்மன் கில். சுப்மன் கில் செம்ம ஃபார்ம்ல இருந்து வந்தாரு. ஆனா முக்கியமான மேட்சஸ்லாம் சுப்மன் கில் அடிக்கணுங்க. நியூசிலாந்து நல்ல டீம், அவுட் ஆயிட்டாரு. இங்க பாத்தீங்கன்னா ஆஸ்திரேலியா, ஸோ ஃபைனல்ஸ்லயாவது மேக்கப் பண்ணுவார் சுப்மன் கில்ல நம்பலாம். ஆனா ரோஹித் சர்மா பவர் பிளேல பாத்தீங்கன்னா ஒரு இன்னைக்கு ரெண்டு கேட்ச் விட்டாங்க ரோஹித் சர்மா அப்படின்ற போது நீங்க ரோஹித்தோட டேடா, ஏன்னா ஒன்னு ரெண்டு ஷாட்டும் விட்டாரு, நட்டார் நட்டார்னு விட்டாரு அப்படின்ற போது இந்த கானலின்ற போலர் பேர் அவுட் ஆயிட்டாரு. அவரே நம்ப முடியல, கானலி எனக்கா எனக்கா ரோஹித் விக்கெட் அப்படின்ற மாதிரி ஒரு ஷாக்ல இருந்தார். அவர் மட்டும் இல்லைங்க, நம்ம எல்லாருமே இருந்தோம் சகோ. பட் இந்தியாவோட தூணா இருக்கின்ற விராட் கோலி மற்றும் ஸ்ரேயாஸ் ஐயர், ஸ்ரேயாஸ் ஐயர் வேற லெவலில் பேட்டிங் ஆடிட்டு இருக்காரு. நீங்க பாத்தீங்கன்னா அந்த ஃபார்ட்டி த்ரீ ஃபார் டூங்க, மறந்துடாதீங்க. அங்கேருந்து ninety runs partnership, ninety one runs. எப்பயும் இந்த டாப் ஃபோர்ல இருக்கிறவங்க ஒரு ஒரு ஏதாவது ஒரு பேரு எண்பது ரன் நூறு ரன் பார்ட்னர்ஷிப் பண்ணிட்டாங்கன்னா நீங்க ஆட்டோமேட்டிக்கா குறைந்தபட்சம் அந்த two sixty two seventy touch பண்ணிடுவீங்க. அந்த இடத்துல விராட் கோலியும் ஸ்ரேயாஸ் ஐயரும் பியூட்டிஃபுல்லாக ஒரு புல் பேக் பண்ணாங்க. ஸ்ரேயாஸ் ஐயர் மீண்டும் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு பெரிய அவர் அந்த ஹண்ட்ரடுக்கு போக மாட்டேங்கிறாரு. நிறைய வராரு, ஃபிஃப்டியை டச் பண்றாரு, ஃபிஃப்டியை டச் பண்றாரு, போயிட்டே இருக்காரு, ஹண்ட்ரடுக்கு போக மாட்டேங்கிறாரு ஸ்ரேயாஸ் ஐயர். அதையும் பண்ணிட்டாருன்னா சூப்பர். ஓகே, அதுக்கப்புறம் நீங்க பார்த்தீங்கன்னா கிங் கோலி இவர் ஃபிஃப்டி விட்டாருன்னா ஒரு ஹண்ட்ரட் விட்டாரு. ஆனா என்னங்க அவர் சேசிங் வந்துருச்சுன்னா வேற லெவலில் ஆடுறாருங்க விராட் கோலி. நீங்க பாத்தீங்கன்னா ஓடி ஓடியே எடுக்கிறாரு. அங்கேயே வந்து கொஞ்சம் போலிங் சைடு ஒரு கன்ஃபியூஸ் ஆயிடுறாங்க, என்னங்க பண்றதுன்னு. இன்னைக்கு விராட் கோலி பாருங்க, தொண்ணூட்டு தொண்ணூத்தி எட்டு பந்துல எண்பத்தி நாலு அப்படின்ற போது கிட்டத்தட்ட ஒரு எண்பத்தஞ்சு ஸ்ட்ரைக் ரேட்ல அஞ்சே பவுண்டரி தான் அடிச்சிருக்காரு. அஞ்சே பவுண்டரி தான் அடிச்சிருக்காரு. ஸோ இருபது ரன் வச்சுக்கோங்க, மீதி எல்லாம் ஓடி எடுத்திருக்காரு. எயிட்டி ஃபைவ் ஸ்ட்ரைக் ரேட்ல அப்படின்ற போது நீங்க சும்மா ஒரு அஞ்சு பவுண்டரி மட்டும் அடிச்சுட்டு மத்தெல்லாம் ஓடி ஓடி எடுத்தீங்கன்னா வேற லெவல் ஃபிட்னஸ்க்கு Virat Kohli. I think again ஒரு ஓடிஐ சீரீஸ்ல இங்கிலாந்துக்கு இங்கே பைலாட்டல் ஆரம்பிச்சார். கடைசி மேட்ச் ஒரு ஐம்பது அடிச்சாரு. அங்கேயே பார்த்தீங்கன்னா அந்த ஐம்பது ஒரு பிடிப்பு தேவை அப்படின்னு நான் சொல்லிட்டு இருந்தேன். அந்த பிடிச்சார். அங்கேருந்து பார்த்தீங்கன்னா சாம்பியன்ஸ் ட்ராஃபியில் அடிப்பாருங்க கண்டிப்பா விராட் கோலி. அதற்கு காரணம் அவரோட ஃபேவரட் ஃபார்மேட்டு, ஸ்லிப்புக்கு கிடையாது, அந்த வில்ல பசங்களாம் இருக்க மாட்டாங்கன்ற பதிவுல சொல்லிட்டு இருந்தார். அங்கேருந்து திரும்பியே பார்க்கல. இதுதான் ஒரு குட் பிளேயருக்கும் கிரேட் பிளேயருக்கும். ஃபார்முக்கு வந்துட்டாங்கன்னா விடமாட்டாங்க. அந்த வச்ச ஃபெயிலியர்ஸ்லாம் சேர்த்து வச்சு அடிப்பாங்கன்றத நம்ம கிளியரா பார்க்குறோம். மீண்டும் big match player Virat Kohli அப்படின்றது நான் ஹேட்ஸ் ஆஃப். இன்ஃபேக்ட் இன்னைக்கு அடிச்சிருவான்னு நினைக்கிறேன். இந்த இதில் பார்த்தீங்கன்னா பாகிஸ்தானுக்கு ஒரு நூறு, ஆஸ்திரேலியாவுக்கு ஒரு நூறு அடிப்பாருன்றது. நடுவில் வந்து kl rahul விட்டாருங்க. டமால் டிமில் ரெண்டு மூணு ஷாட் அடிச்சோம். விராட் கோலி பார்த்தாரு, ஆஹா நானும் அடிக்கிறேன்டா ரெண்டு ஷாட் அப்படின்ற மாதிரி ஒரு கொஞ்சம் டெம்ட் ஆயிட்டாரு நினைக்கிறேன். அதன் காரணமாக அதே ஓவரில் சிக்ஸ் அடிச்சார். ஆக்சுவலி ஜாம்பா விட்டாரு ஒன்று நேரம். ஆனால் இங்கே வந்து திருப்பி விராட் கோலி ட்ரை பண்ணி லாங் ஆனில் லபக்குன்னு பிடிச்சிட்டாங்க. அகைன் kl rahul. இது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச விஷயம். ரெண்டு விஷயம் இருக்குங்க சகோ. அதாவது பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் ஹர்திக் பாண்டியா வந்து ஒரு காட்டு காட்டா இருப்பாருங்க. இனிஷியலா ஒரு நாலஞ்சு டாட் பால்லாம் ஆடணும்னு, ஏன்னா அது நாலஞ்சு டாட் பால்லாம் போகுது அப்படின்னு இருப்பா. புயலுக்கு முன்னே அமைதி, காத்தே வரலன்னு சொல்றியே, இப்பதான் வரப்போகுது புயல் அப்படின்னு மாதிரி விட்டாரு டபால் டிபில்னு. காலெல்லாம் கொஞ்சம் காயம் ஏற்பட்டது. பட் ஹர்திக் பாண்டியா என்னங்க அந்த இந்த இடத்துல நாலு சிக்ஸ் டமால் டிமில் அடிச்சாரு. இதுல என்னன்னா எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம், kl rahul உக்கு பெருசா பேட்டிங் ப்ராக்டிஸ் வரல. நிறைய மேட்ச் நம்ம பே பேசணும், கடைசி பத்து ஓவர் அந்த மாதிரி தான் வந்தது. ஆனால் சூப்பர் டச்ல இருக்காரு. ஹர்திக் பாண்டியாவுக்கும் பெருசாக இப்போ பேட்டிங் ப்ராக்டிஸ் தான் வரல, ஆனால் சூப்பர் டச்ல இருக்காரு. ஸோ இவங்களுக்கு மேட்ச்ல பேட்டிங் கிடைக்குதோ இல்லையோ, செம்ம டச்ல இருக்கிறது ஒரு ரொம்ப ரொம்ப பாசிட்டிவான விஷயம் ஃபார் டீம் இந்தியா. அப்புறம் கடைசியில் பார்த்தீங்கன்னா வின்னிங் ஷாட்டு ராகுல் ஒரு விட்டார் ஒரு சிக்ஸ். உங்களுக்கு ஞாபகம் நினைக்கிறேன், India Australia O D I World Cup two thousand twenty த்ரீல நடந்த போது ஃபர்ஸ்ட் லீக் ஃபேஸ்ல நம்ம ஆடின போது செப்பாக்கில் அந்த வின்னிங் ஷாட்டும் ராகுல் தான் பெருசாக ஒரு சிக்ஸ் அடிச்சாரு. ஆனால் அதுக்கப்புறம் ஆஸ்திரேலியா ஃபைனல்ஸ்க்கு வந்துட்டாங்க. நான் மீண்டும் சொல்கிறேன், ஆஸ்திரேலியா எங்கெல்லாம் நீங்கள் ஃபைனல்ஸ் கீழே மீட் பண்ணியிருக்கோங்க, அந்த ப்ரெஷர் இல்லாமல் இந்தியா வந்து ஒரு பயங்கரமான கிரிக்கெட் ஆடி இருக்காங்கிறத நம்ம பார்க்குறோம். டி டுவெண்ட்டி வேர்ல்ட் கப்பில் அப்படியே செஞ்சதை இங்கே அப்படியே ரெப்ளிகேட் பண்ணியிருக்கோம். ஆனால் இந்த ஆஸ்திரேலியா அப்படியே பின்னி படல் எடுத்து ரிவெஞ்ச் எடுத்துனா நான் அந்த லெவலுக்குலாம் நான் பேச மாட்டேன். அதற்கு காரணம் ஆஸ்திரேலியா வந்து ஒரு டப்பா போலிங் அட்டாக் வந்திருக்காங்க. பாவம் நிறைய மெயின் பிளேயர்ஸ் இது. பட் அது அதை பற்றி எனக்கு கவலை இல்லை. நான் ஃபைனல்ஸ் வந்திருக்கேன், உங்களை அடிச்சு வந்திருக்கேன் அப்படின்றனால நான் செலிப்ரேஷன் மோட்ல தான் இருப்பேன். சகோ இன்னைக்கு வந்து ஸ்டீவ் ஸ்மித் ஒரு பிளண்டர் பண்ணார், ஸ்ட்ராட்டஜிக் பிளண்டர். அவர் டாஸை வின் பண்ணிட்டு அவங்க சேஸ் பண்ணியிருக்கணும். அதற்கு காரணம் நீங்கள் பார்த்தீங்கன்னா அவங்களோட பலமே பேட்டிங். இப்போ ஒன்றுமே நான் உங்க பேர் சில பேர்லாம் சொல்கிறேன் பாருங்க. Travis Head, Steve Smith, Labuschagne, Inglis, Alex Carey, Maxwell, இப்போ இந்த பெயர்கள்லாம் சொல்லும்போது ஆட்டோமேட்டிக்கா நீங்க என்ன, ஓகே அப்பா டக்கர் பேட்டர்ஸ் அப்படின்னு நீங்க சொல்றீங்களா? இப்போ அப்படியே வந்து ரிவர்ஸ்ல போகலாமே. உங்களோட மெயின் போலர்ஸ்லாம் நான் சொல்றேன் பாருங்க. மெயின் போலர்ஸ்னு போனீங்கன்னா Dwarshuis, Nathan Ellis, Connolly, Zampa, Zampa outstanding yes, அப்புறம் சங்கா, மேக்ஸ்வெல், டிராவிஸ் ஹெட். இப்போ நீங்க சொல்லுங்க, இப்போ நான் பேட்டர்ஸ் பேரை சொன்னதுக்கும் இந்த மெயின் போலர்ஸ் பேர்ல சொன்னதுக்கும் பேட்டர்ஸ் தான் உங்களுக்கு மேட்ச் வின்னர்ஸா இருக்காங்க அப்படின்ற பொழுது இவர் என்ன பண்ணிருக்காரு, உல்டால யோசிச்சிருக்காரு ஸ்டீவ் ஸ்மித். நாங்க ஃபர்ஸ்ட் பேட்டிங் ஆடிட்டு இப்போ நான் சொன்ன பாருங்க, அந்த போலர்ஸ் பட்டியலை வச்சு நாங்க ஃபைட் பண்றோம், மேக்ஸ்ல வச்சு ஒரு அஞ்சு ஓவர் போடுறேன், டிராவிஸ் ஹெட்டை வச்சு ஒரு மூணு ஓவர் போடுறேன். நீங்க யோசிக்கிறது அப்படி யோசிக்க கூடாது. மேக்ஸ்வெல்ல சேஸ் பண்ண வைக்கிறேன், டிராவிஸ் ஹெட்டை வச்சு சேஸ் பண்ண வைக்கிறேன், இப்படிதான் அவர் யோசிச்சிருக்கணும். எனக்கு ரொம்ப சர்ப்ரைஸ். நார்மலா பாத்தீங்கன்னா ஆஸ்திரேலியன் கேப்டன்ஸ் ரொம்ப அக்ரெசிவா அந்த டெசிஷனுக்கு போவாரு அவர் எதிர்பார்த்தேன். பட் அந்த நியூசிலாந்து விக்கெட் அவர் மைண்ட்ல பிளே ஆயிருக்கு அப்படின்றது தெரியுது தெளிவா. பேட் கமின்ஸ் இன்னும் கொஞ்சம் டேரிங்கா அந்த ஏப்பா எங்களுக்கு போலிங் இல்லப்பா, நாங்க சேசிங் தான் பண்ண போறோம், தில்லுக்கு போயிருப்பாருன்னு நினைக்கிறேன். ஆனா ஸ்டீவ் ஸ்மித் அந்த இடத்துல ஒரு பிளண்டர் பண்ணிட்டாருன்றது இந்தியா சேஸ் பண்ணும்போது அந்த விக்கெட் எப்படி டபக்கு டபக்குன்னு வந்த போது அவர் மைண்ட்ல இருந்திருக்கும் கண்டிப்பா. எனவே இந்தியா இப்ப சூப்பரா வந்துட்டாங்க, ஃபைனல்ஸ் கெத்தா உக்காந்துருக்காங்க. மீண்டும் நான் வந்து இந்த டோர்னமெண்ட் முழுக்கவே நான் நம்பினது ரெண்டு டீம் தான் டிராஃபி அடிக்கக்கூடிய எபிலிட்டி. இந்தியாவுக்கு பும்ரா இல்லைன்னா மற்ற போலர்ஸ்லாம் கான்ட்ரிபியூட் பண்ணிடுவாங்க. துபாய் கொஞ்சம் ஸ்பின்னர்ஸ்க்கு ஃப்ரெண்ட்லியா இருக்கு, நம்ம கிட்ட தரமான ஸ்பின்னர்ஸ் இருக்காங்க அப்படின்றத நான் பேசிட்டு இருந்தேன். இன்னொரு டீம் என்னன்னு பாத்தீங்கன்னா நமக்கு வில்லனா நான் பாக்குற ஒரே டீம் சவுத் ஆப்பிரிக்கா. இந்த ரெண்டு டீம் தான் டிராஃபி அடிக்கக்கூடிய வெல் ரவுண்டட் ஒரு லீத்தல் டீமா இருக்குன்றதையும் நான் சொல்லிருக்கேன். எனக்கு என்னமோ தோணுது, அது ஏற்கனவே சொல்லியிருக்கேன், நேற்று பதிவு சொல்லிட்டு இருந்தான், இந்தியா வர்சஸ் சவுத் ஆப்பிரிக்கா அதே ஃபைனல்ஸ்லாம் வந்து திருப்பி வந்து உட்கார போகுது அப்படின்றதுனால அந்த ஃபைனல்ஸும் தெரிக்க போகுது. எனிவே நியூசிலாந்து ஒரு கலெக்டிவ் சைடு ஃபைட் பண்றாங்களான்றதை பார்க்கலாம். But it's gonna be tough match for New Zealand எனக்கு தோணுது. எனிவேஸ் அன்பு சகோ, உங்களுக்கு என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்கள். இந்தியா கெத்தா ஜெயிச்சு அந்த வெற்றி திளைப்பிலேயே இருங்க. ஆனா முக்கியமான ஒரு விஷயம் சகோ, கப்பு முக்கியம் பிகிலு, அதை மறந்துடக்கூடாது. இவ்வளோ தூரம் வந்துட்டோம் அப்படின்ற போது திரும்பி வந்தா டிராஃபியோட தான் வரணும். நானும் ஓகே சகோ, ரொம்ப டயர்டா இருக்கேன், போய் தூங்குறேன். ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டன் தட்டுங்க, எல்லாத்தையும் பண்ணுங்க. ஓகேவா? இன்னும் ஆடா முழிச்சிட்டு இருக்க கைப்புள்ள தூங்கு.